நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனி மண்ணுக்கு பெருமை சேர்த்த ரவீன் சக்கரவர்த்தி என்ற மாணவன் கோவாவில் நடந்த சர்வதேச சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்று 2 தங்கம் 1 வெள்ளிப் பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஆயக்குடியைச் சேர்ந்த வேங்கைநாதன் என்பவர் சிலம்பம் ஆசிரியராக பயிற்சி அளித்து வருகிறார். இவர் பயிற்சியில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை உருவாக்கி 300க்கும் மேற்பட்ட நபர்கள் மாநில அளவில் சிலம்பு போட்டியில் பங்கேற்று பல பதக்கங்களும் சான்றிதழ்களும் வெற்றி பெற்றுள்ளனர். சிலம்பக்கலை பற்றிய அகழாய்வு சான்றுகள் மிக தொன்மையானவை என்பதும் கிமு 2000த்திற்கும் முற்பட்ட ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வில் 32 வகையான சிலம்ப ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டு இவை சென்னை அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. தமிழக எகிப்திய கலாச்சார பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக சிலம்பக்கலையும் பரவியதாக கருதப்படுகிறது. கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசை மற்றும் ஆயுதங்கள் ஒன்றோடொன்று மோதும் ஓசை போன்று இருப்பதால் தமிழரின் தற்காப்பு கலைக்கு சிலம்பம் என்ற பெயர் ஏற்பட்டது. அதன்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த கர்ணதுரை ஜெயந்தி தம்பதியரின் 8 வயது மகன் ரவீன் சக்கரவர்த்தி BSKL Lilliput Montessori school Lakshmipuram பழனியில் 3வது வகுப்பு படித்து வருகிறான். கோவாவில் நடைபெற்ற சர்வதேச சிலம்பு போட்டியில் தமிழ்நாட்டில் இருந்து சென்ற நவீன் சக்கரவர்த்தி 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு இடையே நடந்த சிலம்பு போட்டியில் கலந்து கொண்டுள்ளார். ஒற்றை கம்பு, வாள்வீச்சு, வேல்வீச்சு போட்டிகளில் பங்கேற்று 2 தங்கப்பதக்கம் 1 வெள்ளிப் பதக்கத்தை வென்று வாகை சூடியுள்ளார். மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் ஏராளமானோர் கலந்து கொண்ட சிலம்பு போட்டியில் தமிழகத்திலிருந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சார்ந்த மாணவன் ரவீன் சக்கரவர்த்தியை வெற்றி பெற்றதை பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar மற்றும் சிலம்பம் ஆசிரியர் வேங்கைநாதன், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.
சக்கரவர்த்தி, நான் PSK Lilliput ஸ்கூலில் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கோவாவில் நடந்த இன்டர்நேஷ்னல் சிலம்பம் மேட்ச்சில் வந்து 2 கோல்டு ஒரு சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். இதனால் கோச் வேங்கைநாதன் சார், ஸ்கூல் பேரண்ட்ஸ்க்கும் thank you.
நான் இந்திய தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டுக் கழகத்தோட பயிற்சியாளராக இருக்கேன். கடந்த 25லேருந்து 27ஆம் தேதி கோவாவில் இன்டர்நேஷ்னல் லெவலில் சிலம்பம் காம்படிஷன் நடந்தது. அதில் வந்து 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் பழனியைச் சேர்ந்த ரவீன் சக்கரவர்த்திங்கிறவர் கலந்துக்கிட்டு 2 தங்கப்பதக்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி.
வயசுக்கு மேலே உள்ள சீனியர் கேட்டகரியில் நானும் வாள்வீச்சு விளாண்டேன். அதில் வந்து ஒரு தங்கப்பதக்கம் வந்து வென்றிருக்கேன். இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.